Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம சிறப்பு நாட்கள், அதாவது முக்கிய முக்கிய தினங்கள் நமக்கு தெரிஞ்சது பார்க்கலாம். தேசிய சுற்றுலா தினம் என்றைக்கு அப்படின்னா ஜனவரி 25. தகவல் பாதுகாப்பு தினம் ஜனவரி 28. உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி 4. சர்வதேச தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. சர்வதேச பெண்கள் தினம் மார்ச் 8. உலக நுகர்வோர் தினம் மார்ச் 15. உலக தண்ணீர் தினம் மார்ச் 22. உலக சுகாதார தினம் ஏப்ரல் 7. பூமி தினம் ஏப்ரல் 22. தொழிலாளர் தினம் மே 1. சூரிய தினம் மே 3. உலக செஞ்சிலுவை தினம் மே 8. உலக காட்சி தினம் ஜூன் 15. உலக அமைதி தினம் செப்டம்பர் 21. தேசிய புற்றுநோய் தினம் நவம்பர் 7. இது வந்து கொஞ்சம் நான் கொடுத்துருக்கேன். இனிமேல் நம்ம ஐக்கிய நாடுகள் அறிவித்துள்ள சிறப்பு நாட்கள் பற்றி பார்க்கலாம். இதில் வந்து ஜனவரிலேருந்து டிசம்பர் வரை இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. வாங்க பார்க்கலாம். 26 ஜனவரி என்ன நாள் அப்படின்னா உலக சுங்கத்துறை தினம். 27 ஜனவரியில் எத்தனை கொடுத்துருக்காங்க? சர்வதேச இன அழிப்பில் நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் நாள் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து 30 ஜனவரி உலக தொழுநோய் ஒழிப்பு நாள். பிப்ரவரி 2 உலக சதுப்பு நில நாள். 21 பிப்ரவரி சர்வதேச தாய்மொழி நாள். 8 மார்ச் சர்வதேச பெண்கள் நாள். 13 மார்ச் உலக சிறுநீரக நோய் விழிப்புணர்வு நாள். 15 மார்ச் உலக நுகர்வோர் நாள். 21 மார்ச் உலக வன நாள். 21 மார்ச் சர்வதேச இனவெறி ஒழிப்பு நாள். 21 மார்ச் உலக கவிதைகள் நாள். 22 மார்ச் உலக தண்ணீர் நாள். 23 மார்ச் உலக வானிலை நாள். 24 மார்ச் உலக காச நோய் நாள். ஏப்ரல் 2 உலக சிறுவர் நூல் நாள். ஏப்ரல் 4 நிலக்கண்ணிகள் குறித்த அனைத்துலக விழிப்புணர்வு நாள். ஏப்ரல் 7 உலக சுகாதார நாள். 18 ஏப்ரல் நினைவு சின்னங்களுக்கும் களங்களுக்குமான அனைத்துலக நாள். ஏப்ரல் 22 பூமி நாள். அடுத்து ஏப்ரல் 23 உலக புத்தக மற்றும் பதிப்புரிமை நாள். ஏப்ரல் 24 உலக ஆய்வக விலங்குகள் நாள். ஏப்ரல் 26 அறிவுசார் சொத்துரிமை பாதுகாப்பு நாள். மே 1 உலக தொழிலாளர் நாள். மே 3 சூரிய நாள். மே 3 உலக ஊடக விடுதலை நாள். மே 4 அனைத்து நாடுகள் தீயணைக்கும் படையினர் நாள். மே 5 சர்வதேச நாடுகள் மருத்துவச்சிகள் நாள். மே 8 உலக செஞ்சிலுவை நாள். மே 12 உலக செவிலியர் நாள். மே 15 சர்வதேச குடும்ப நாள். மே 17 உலக தொலைத்தகவல் தொடர்பு நாள். மே 18 அனைத்துலக அருங்காட்சியக நாள். மே 19 பயங்கரவாதத்திற்கு எதிரான நாள். மே 21 உலக கலாச்சார முன்னேற்ற நாள். மே 22 அனைத்துலக பல்லுயிர் பெருக்க நாள். மே 23 வேர்ல்டு டர்ட்டில் டே. மே 25 ஆப்பிரிக்க நாள். மே 25 Week of Solidarity with the Peoples of Non Self Governing Territories.
மே 31 உலக புகையிலை எதிர்ப்பு நாள். June 4 International Day of Innocent Children Victims of Aggression. June 5 உலக சுற்றுச்சூழல் நாள், விலங்கினவாதத்திற்கு எதிரான உலக தினம். ஜூன் 8 உலக கடல் நாள். ஜூன் 12 உலக குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள். ஜூன் 14 உலக குருதி கொடையாளர் நாள். ஜூன் 14 உலக வலைப்பதிவர் நாள். June 17 World Day of Combat Desertification and Drought. June 20 உலக அகதிகள் நாள். June 28, June 21 World Humanist Day, பன்னாட்டு யோகா நாள். ஜூன் 23 ஐக்கிய நாடுகள் சமூக வாழ்வு நாள். June 26 International Day Against Drug Abuse and Illegal Trafficking. June 26 சித்திரவதைக்கு ஆளானோருக்கான சர்வதேச ஆதரவு நாள். ஜூலை முதல் சனி சர்வதேச கூட்டுறவு நாள். ஜூலை 11 உலக மக்கள் தொகை நாள். ஜூலை 20 அனைத்துலக சதுரங்க நாள். ஜூலை 22 அன்னளவு நாள், பை அன்னளவு நாள். ஆகஸ்ட் 1 உலக சாரணர் நாள். 9 ஆகஸ்ட் சர்வதேச பூர்வ குடிமக்கள் நாள். 12 ஆகஸ்ட் சர்வதேச இளைஞர் நாள். 13 ஆகஸ்ட் அனைத்துலக இடக்கையாளர் நாள். 23 ஆகஸ்ட் அடிமை வணிகத்தையும் அதன் ஒழிப்பையும் நினைவூட்டும் பன்னாட்டு நாள். 30 ஆகஸ்ட் அனைத்துலக காணாமற் போனோர் நாள். செப்டம்பர் 8 சர்வதேச எழுத்தறிவு நாள். செப்டம்பர் 14 அனைத்து நாடுகள் கலாச்சார ஒற்றுமை நாள். செப்டம்பர் 15 அனைத்துலக மக்களாட்சி நாள். செப்டம்பர் 16 சர்வதேச ஓசோன் படலம் பாதுகாப்பு நாள். செப்டம்பர் 21 சர்வதேச அமைதி நாள். செப்டம்பர் 22 தானுந்து அற்ற நாள். 27 செப்டம்பர் உலக சுற்றுலா நாள். செப்டம்பர் கடைசி வாரம் உலக கடல் சார்ந்த நாள். அக்டோபர் 1 சர்வதேச முதியோர் நாள். அக்டோபர் 2 அனைத்துலக வன்முறையற்ற நாள். அக்டோபர் 4 உலக வன விலங்குகள் நாள். அக்டோபர் முதல் திங்கட்கிழமை உலக வசிப்பிட நாள். அடுத்து அக்டோபர் 4 முதல் 10 உலக விண்வெளி வாரம். அக்டோபர் 5 உலக ஆசிரியர் நாள். அக்டோபர் 9 உலக தபால் நாள். அக்டோபர் 10 உலக மனநலம் நாள். அக்டோபர் 14 உலக தர நிர்ணய நாள். அக்டோபர் 2வது புதன் சர்வதேச பேரிடர் துயர் குறைப்பு நாள். அக்டோபர் 16 உலக உணவு நாள். அக்டோபர் 17 உலக வறுமை ஒழிப்பு நாள். அக்டோபர் 24 ஐக்கிய நாடுகள் நாள். October 24 World Development Information Day. 24 30 October, 24லேருந்து 30 October வரைக்கும் Disarmament Week. 27 October World Day of Audio Visual Heritage. 6 November International Day of Preventing the Exploitation of the Environment in War and Armed Conflict. 10 November அமைதி மற்றும் வளர்ச்சிக்கான உலக அறிவியல் தினம். 11 நவம்பர் பொது நலவாய நாடுகள் நினைவுறுத்தும் நாள். தேர்ட் தேர்ஸ்டே ஆஃப் நவம்பர் உலக தத்துவ நாள். 14 நவம்பர் உலக நீரிழிவு நோய் நாள்.
நவம்பர் 16 உலக சகிப்பு நாள். 17 நவம்பர் அனைத்துலக மாணவர் நாள். 20 நவம்பர் ஆப்பிரிக்க தொழில்மய நாள். 21 நவம்பர் உலக தொலைக்காட்சி நாள். 24 நவம்பர் படி வளர்ச்சி நாள், பெண் படி வளர்ச்சி நாள். 25 நவம்பர் பெண்களுக்கு எதிரான அனைத்துலக வன்முறை ஒழிப்பு நாள். 29 November International Day of Solidarity with the Palestinian people. December 1 உலக எய்ட்ஸ் நாள். டிசம்பர் 2 சர்வதேச அடிமை ஒழிப்பு நாள். டிசம்பர் 3 சர்வதேச ஊனமுற்றோர் நாள். டிசம்பர் 5 உலக பொருளாதார மற்றும் சமுதாய முன்னேற்ற பங்காளர்களின் நாள். டிசம்பர் 7 சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து தினம். டிசம்பர் 9 சர்வதேச ஊழல் எதிர்ப்பு நாள். டிசம்பர் 10 மனித உரிமைகள் நாள். டிசம்பர் 11 சர்வதேச மழை நாள். டிசம்பர் 17 பாலியல் பெண் தொழிலாளர்களுக்கு எதிரான வன்முறையை நிறுத்தும் அனைத்துலக நாள். டிசம்பர் 18 சர்வதேச குடிபெயர்ந்தோர் நாள். டிசம்பர் 19 ஐக்கிய நாடுகள் தெற்கு தெற்கு ஒப்பந்த நாள். டிசம்பர் 21 பன்னாட்டு பல்லுயிர் பெருக்க நாள். டிசம்பர் 23 தேசிய விவசாயிகள் தினம். இதுதான் சிறப்பு நாட்கள். அதாவது ஐக்கிய நாடுகளுடைய சிறப்பு நாட்கள் இதெல்லாம். ஐக்கிய நாடுகள் அறிவித்துள்ள சிறப்பு நாட்கள் ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரை இருக்குது. அதுபோக இன்னும் கொஞ்சம் முக்கிய தினங்கள் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். உலக தண்ணீர் தினம் நவம்பர் 11, இந்திய விவசாயிகள் தினம் டிசம்பர் 23, உலக சுகாதார தினம் ஏப்ரல் 7, தேசிய கல்வி தினம் நவம்பர் 11, சூழல் தினம் ஜூன் 5, தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை 1, இந்திய இராணுவ தினம் ஜனவரி 15, அன்னையர் தினம் பிப்ரவரி 22, தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28, தேசிய தடுப்பூசி தினம் மார்ச் 16, தியாகிகள் தினம் ஜனவரி 30, இந்திய செய்தித்தாள் தினம் ஜனவரி 29, இந்திய சுற்றுலா தினம் ஜனவரி 25, தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25, தேசிய இரத்த தான தினம் அக்டோபர் 1, தேசிய தபால் தினம் அக்டோபர் 10, தேசிய கணித தினம் டிசம்பர் 22, தீவிரவாதிகள் எதிர்ப்பு தினம் மே 21, தேசிய விளையாட்டு தினம் ஆகஸ்ட் 29, உலக காதலர் தினம் பிப்ரவரி 14, உலக குழந்தைகள் தினம் ஜூன் 12. இதுதான் சில முக்கியமான தினங்கள். Thank you.